அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். கடந்த ஆண்டு இதே போல மரணங்கள் ஏற்பட்டது. ஆனா அதிலிருந்தும் இந்த அரசாங்கம் பாடம் படிக்கலைங்க. கண்ணீர், கள்ளச்சாராயம், உயிர் போகும் வரை கை கட்டி நின்ற அரசு இயந்திரம். கள்ளக்குறிச்சி ஒட்டுமொத்தமான நாட்டையுமே அதிர்வுக்கு உள்ளாக்கியிருக்கு. அங்க நடந்த அந்த காட்சிகள் எல்லாமே பார்த்த அனைவரையுமே திகிலடைய வைத்திருக்குங்க. மதிய நேர நிலவரப்படி கிட்டத்தட்ட 37 பேருக்கு மேல வந்துட்டு உயிர் இழந்திருக்காங்க அப்படின்னு தகவல்கள் அதிர வைத்து கொண்டிருக்கு. காரணம் விஷச்சாராயம். எப்படி இந்த மரணங்கள் நடந்தது? அரசாங்கம் என்னதான் செஞ்சுக்கிட்டு இருந்தது? உண்மையிலேயே இதற்கு பின்னாடி வேற சில தொடர்புகள்லாம் இருக்கா? ஏன்னா தோண்ட தோண்ட பல்வேறு திகில் தகவல்கள்லாம் கிடைச்சிட்டு இருக்கு. இதுதான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். கள்ளக்குறிச்சி அலறும் ஆம்புலன்ஸ்கள், அதிகரிக்கும் உயிரிழப்புகள், காவு வாங்கிய கள்ளச்சாராயம். கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைங்க நேற்றைக்கு ஜூன் 19ஆம் தேதி காலை நேரத்துல ஒரு 4 பேரை அங்க வந்துட்டு தீவிர சிகிச்சை பிரிவு, அவசர சிகிச்சை பிரிவுல வந்துட்டு சேர்க்கிறாங்க. எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு டாக்டர்ஸ் கிட்ட வந்துட்டு கேட்கறாங்க. ஆனா சில நிமிடங்கள்லயே அடுத்தடுத்து அவங்க வந்துட்டு உயிர் இழக்கிறாங்க. கள்ளச்சாராயத்தால தான் இவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு தகவல்கள்லாம் தீயா பரவ உடனடியாக மாவட்ட ஆட்சியரான திரு ஸ்ரவன்குமார், இல்லைங்க கள்ளச்சாராயத்தாலெல்லாம் இப்படி இறக்கல, யாரும் தவறான தகவல்களை பரப்பாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கப்புறம் வந்து இப்படியான தகவல்களால யாரும் அச்சமடைய வேணாம் அப்படின்னு காவல்துறை தரப்புல இருந்தும் சொல்லப்படுது. உடல் கூராய்வு நடந்தாதான் எல்லாமே சொல்ல முடியும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஓகே அப்படின்னு கள்ளக்குறிச்சி கருணாபுரம் மக்களும் இருக்க சில நிமிடங்கள்லேயே பார்த்தோம்னா மருத்துவமனையை நோக்கி அலறும் ஆம்புலன்ஸ்கள் வரிசை கட்டி வர தொடங்குது. எல்லாம் பார்த்தோம்னா கருணாபுரம் சுற்று வட்டார பகுதிகளில் இருந்து கண் எரிச்சலுங்க, இது வயிறு எரிச்சலுங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு காரணங்களால 100க்கும் மேற்பட்டவர்கள் மருத்துவமனையில் வந்துட்டு சேர்க்கப்படுறாங்க. இதற்கு அடுத்து தான் அதனுடைய சீரியஸ்னஸை புரிஞ்சுக்க முடியுது. மேல் சிகிச்சைக்காக உடனடியாக சேலம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கும் இன்னொரு பக்கம் புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனைக்கும் அவர்கள் அனுப்பி வைக்கப்படுகிறார்கள். கொஞ்ச நேரத்திலேயே ஒவ்வொருத்தராக உயிரிழக்கிறாங்க. காரணம் விஷச்சாராயம். எனது விஷச்சாராயத்தால இத்தனை பேர் பலியா? இல்லைங்களே, கடந்த ஆண்டு இதே போல செங்கல்பட்டு மரக்காணம் இங்க வந்துட்டு சாராயத்தால கிட்டத்தட்ட 15க்கும் மேற்பட்டவர்கள் இறந்தப்ப இரும்பு கரம் கொண்டு இதை நசுக்குவோம், இனிமேல் இப்படியான மரணங்கள் ஏற்படாத வகையில உடனடியாக துரிதமாக செயல்படுவோம் அப்படின்லாம் முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் தெரிவிச்சாரு. காவல்துறைக்கு உத்தரவுலாம் போட்டிருந்தாரு. தீயாக வேலை பார்க்கிற காவல்துறைன்னு சொல்றாங்க இல்லையா, ஓராண்டுல அப்படிலாம் எந்த சம்பவமுமே நடந்திருக்காதே அப்படின்னா எல்லாமே வெறும் வாய்ப்பேச்சு தாங்க. இந்த சம்பவமே கருணாபுரத்துல பார்த்தோம்னா அது ஒரு நகரத்தோட மத்தியில தான் இவ்வளோ சாராயமும் விற்கப்பட்டிருக்கு. அதுல தான் கிட்டத்தட்ட 16க்கும் மேற்பட்டவர்கள் நேற்றைக்கே உயிரிழந்திருக்காங்க அப்படிங்கிறாங்க அந்த பகுதிவாசிகள். நம்முடைய செய்தியாளர்கள், புகைப்பட கலைஞர்களான ஜே முருகன், குரூஸ், அப்புறம் Gopalakrishnan வே, அவங்கெல்லாம் அந்த மருத்துவமனை பக்கம் ஏரியா செய்தியாளர்கள் போயிருக்காங்க. அங்க மருத்துவமனை முழுக்க மரண ஓலங்கள். சேலம் எடுத்துக்கிட்டோம்னா தம்பி ஜான் கென்னடி, அங்க எல்லாமே பாதிக்கப்பட்ட மக்கள் எங்களை விட்டு போயிட்டீங்களே அப்படின்னு கணவனை இழந்து அப்பாவை இழந்து துடிக்கிற அந்த காட்சி எல்லாமே பார்க்கிற எல்லோருடைய கண்கள்லையும் கண்ணீர் வர வழைத்ததுங்க. ஒரு இடத்துலலாம் ஒரு குழந்தைக்கு வந்துட்டு அப்பதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவங்களுடைய அம்மா வந்து தவறி இருக்காங்க. இப்ப இந்த விஷச்சாராயத்துக்கு அவங்களுடைய அப்பாவும் உயிர் இழந்திருக்காரு. இன்னைக்கு அந்த குழந்தை யாருமற்ற குழந்தையாக, ஆதரவு இல்லாத ஒரு குழந்தையாக தவிச்சிட்டு இருக்கு. என்ன நடக்குதுன்னே தெரியாம அந்த குழந்தை இருக்கிற அந்த காட்சிகளை தொலைக்காட்சியில பாக்குறப்ப பதறுதுங்க. ஆனா விஷச்சாராயத்துக்கு எந்த விதமான உணர்வும் இல்லை இல்லையா? அடுத்தடுத்து மேலும் பலரை பலியாக்க தொடங்கியது. இன்றைக்கு மதிய நேரப்படியே பார்த்தோம்னா ஜூன் 20ஆம் தேதி மதிய நேரப்படியே கிட்டத்தட்ட 37 பேர்கள் வந்துட்டு உயிர் இழந்திருக்காங்க அப்படின்னு தகவல்கள் வருதுங்க. இன்னொரு பக்கம் இந்த நிலைமையுடைய சீரியஸை புரிஞ்சுக்கிட்டு உடனடியாக மாவட்ட கலெக்டர் வந்துட்டு பணியிடை மாற்றம் செய்யப்படுகிறார். டோட்டலாவே போலீஸ் சூப்பரிண்டென்ட் உள்ளிட்ட காவல்துறையினர் பணியிடை நீக்கமும் செய்யப்படுறாங்க. உயிரிழந்த குடும்பத்தினருக்கு 10 லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகை வந்துட்டு அறிவிக்கப்பட்டிருக்கு. இதன் தொடர்ச்சியாகவே சிகிச்சை பெற்றுக் கொண்டிருப்பவர்களுக்கு 50,000 ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு முதலமைச்சர் அறிவிச்சிருக்காருங்க. இன்னொரு பக்கம் ஓய்வு பெற்ற நீதிபதியான திரு கோகுல்தாஸ் அவருடைய தலைமையிலான விசாரணை ஆணையமும் அமைக்கப்பட்டிருக்கு. மேலும் சிபிசிஐடிக்கு இந்த வழக்கு மாற்றப்பட்டு டிஎஸ்பி கோமதி அவர்களுடைய தலைமையில இந்த விஷச்சாராய உயிரிழப்பு சம்பவங்களை அதன் தொடர்பான விசாரணையை மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு உத்தரவு பறந்திருக்குங்க. அதற்கடுத்து கள்ளச்சாராயம் வித்தாங்க அப்படின்னு ஒரு 4 பேரையும் கைது செய்திருக்கு காவல்துறை. ஆனாலும் இந்த நடவடிக்கைகள் போதாது, இவ்வளவு நாட்கள் என்ன செஞ்சிட்டு இருந்தீங்க, கண் கட்டி கொண்டிருந்தீர்களா அப்படின்னு குமுறி கொண்டிருக்காங்க கள்ளக்குறிச்சி கருணாபுரம் வாசிகள். உண்மையிலேயே என்னதான் நடந்தது? கலக்கப்பட்ட மெத்தனால் கண்டுகொள்ளாத அதிகாரிகள். பாதிக்கப்பட்ட கள்ளக்குறிச்சி கருணாபுரம் வாசிகள் என்ன தெரிவிக்கிறாங்கன்னா, தொடக்கத்துல இந்த கள்ளச்சாராயத்தால ஒருத்தர் இறந்து போறாருங்க. அவருடைய இறப்புக்கு பொதுமக்கள் பெருந்திரளாக போறாங்க. அந்த இறப்புக்கு போனவங்களுக்கும் கள்ளச்சாராயம் கொடுக்கப்பட்டிருக்குங்க. என்னன்னா இது விஷச்சாராயம் அப்படின்னு தெரியாமலே பலரும் அதை குடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வாந்தி, வயிற்றுப்போக்கு அப்படிலாம் ஏற்பட, கண்ணெரிச்சல்லாம் ஏற்பட, அதுக்கப்புறம் தான் பதறிட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டல் போனாங்க. ஆனா ஆஸ்பத்திரி போயும் பலர் வந்துட்டு இறந்துட்டாங்க. எல்லாத்துக்குமே காரணம் இந்த கள்ளச்சாராயமோ அதை கண்டுகொள்ளாம இருக்கக்கூடிய காவல்துறையினரும் தாங்க அப்படின்னு குமுறாங்க கள்ளக்குறிச்சி கருணாபுரம் வாசிகள். இதுல முக்கியமா என்னன்னா, இந்த கள்ளச்சாராயத்துல அதிக அளவுல மெத்தனால் கலக்கப்பட்டதாங்க. பொதுவாகவே மதுபான தொழிற்சாலைகள்ல பார்த்தோம்னா சில கெமிக்கல்ஸ் மூலமாக அந்த மெத்தனாலை வந்துட்டு நீர்த்து போக செஞ்சிருவாங்க. ஆனா கள்ளச்சாராயத்துல என்ன அப்படின்னா, அதிக அளவிலான போதை வேணும் அப்படிங்கிறதுக்காகவே அதிக அளவுல இந்த மெத்தனாலை வந்துட்டு கலந்துடுறாங்க. அதுதான் விஷச்சாராயமாக மாறி உயிரையும் கொன்னு இருக்குங்க. தொடக்கத்துல வந்துட்டு நரம்பு மண்டலத்தை பாதிக்கும், அதுக்கப்புறம் உணவு மண்டலத்தை பாதிக்கும், அதன் தொடர்ச்சியாக கண்ணெரிச்சல், வயிற்றுப்போக்கு உள்ளிட்ட பல்வேறு பாதிப்புகளையும் கொடுத்து நுரையீரலை அட்டாக் செஞ்சு அட்லாஸ்ட் அவங்களுடைய உயிரையும் பறித்து விடும் இந்த மோசமான விஷச்சாராயம், அதில் கலக்கப்பட்டிருக்கிற மெத்தனால்ங்க. இதுக்கு முன்னாடி இதே போலதான் கடந்த ஆண்டு மரக்காணம் எக்கியார் குப்பத்துல கிட்டத்தட்ட 15க்கும் மேற்பட்டவர்கள் விஷச்சாராயத்தால உயிர் இழந்தாங்க. அதிலிருந்தாவது இந்த அரசாங்கம் பாடம் படிச்சிருக்கணுமா வேணாமா? ஓராண்டு ஆகிடுச்சு. ஆனா மறுபடியும் இப்ப கள்ளக்குறிச்சியில அதே போல ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இதை தடுக்க தவறியது யாரு? இந்த அரசாங்கம் தாங்க. ஏன் போன ஆண்டு நடந்த சம்பவத்தின் போது முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் என்ன ட்வீட் போட்டாரு? இருங்க அப்படியே படிக்கிறோம். இனி இப்படி ஒரு சம்பவம் நிகழக்கூடாது என ஆய்வுக் கூட்டத்தில் கண்டிப்புடன் உத்தரவிட்டுள்ளேன். இந்த வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டுள்ளது. இந்த லைன் தான் முக்கியம். கள்ளச்சாராயத்தை ஒழிக்க அரசு இரும்பு கரம் கொண்டு செயலாற்றும். அவங்களுடைய இரும்பு கரம் இதுதானா? அப்படியே மெத்தனமா அமைதியா இருந்துட்டு இன்னைக்கு அதே மெத்தனாலால கள்ளச்சாராயத்தால கிட்டத்தட்ட 37 பேருக்கு மேல வந்துட்டு உயிரிழந்திருக்காங்க. என்னதான் செய்து கொண்டிருக்கு இந்த அரசாங்கம் அப்படிங்கிற கேள்விகளை எல்லா பக்கமும் எதிர்கட்சிகள் மட்டுமில்ல, அந்த ஏரியா வாசிகளும் முன்வைத்தபடி இருக்காங்க. இதுல மிக முக்கியமா பார்த்தோம்னா இந்த பகுதிகளில் அதிக அளவுல மெத்தனால் பயன்பாடுகள் இருக்குன்னு தெரிந்தும் கூட அதிகாரிகள் மெத்தனமா இருந்திருக்காங்க. அது மட்டுமா, இந்த ஏரியா பார்த்தோம்னா நகர மைய பகுதியா இருக்கு. அப்படியே நெருக்கமான குடியிருப்புகள் நிறைய இருக்குங்க. அதுல ஒரு இடத்துலதான் வந்து ஒரு சின்ன குடிசைக்குள்ளார இப்படி வந்துட்டு ஒரு இந்த கள்ளச்சாராயத்தெல்லாம் வந்துட்டு வித்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா பாக்கெட் பாக்கெட்டா வச்சு அங்கிருந்து அங்க போய் கள்ளச்சாராயத்தை குடிச்சுக்கலாம், அப்படி பக்கத்திலேயே வச்சிருக்காங்க. இதுல ரொம்ப கஷ்டமான விஷயம் என்னன்னா, இந்த கள்ளச்சாராயம் விற்கிற இடத்துக்கு பக்கத்திலேயே கொஞ்ச தூரத்திலேயே பள்ளிக்கூடம் இருக்கு. அந்த பகுதியில தான் அந்த தெரு வழியாகத்தான் வந்துட்டு மாணவ செல்வங்கள்லாம் நடந்து போவாங்க பள்ளிக்கூடத்துக்கு. இன்னமும் கூட அந்த குடிச்சிட்டு போட்ட அந்த பாக்கெட்டுகள்லாம் அப்படியே வீதியில இருக்கு. அதே தெருவில் கொஞ்சம் தூரத்துல தான் வந்துட்டு காவல் நிலையம் இருக்கு. இன்னொரு பக்கம் முக்கியமான பல்வேறு அரசு அலுவலகங்கள் இருக்கு. இப்படி எல்லாம் இருந்தும் இங்க வந்துட்டு ரொம்ப சுதந்திரமாக கள்ளச்சாராயம் விற்கப்பட்டிருக்குன்னா காவல்துறை சார்ந்தவர்களுக்கு, அரசு அலுவலகங்கள்ல இருக்கக்கூடிய அந்த துறை ரீதியிலான முக்கியமானவர்களுக்கு இதெல்லாம் தெரியாமலா போயிருக்கும். அப்ப இவ்வளோ நடந்தும் அவங்க கண்டுகொள்ளாம இருந்திருக்காங்க. பெரிய அளவுல வருமானம் பார்த்து கொண்டு இதை கண்டுகொள்ளாம இருந்ததால தான் இன்னைக்கு இத்தனை உயிர்கள் போயிருக்கு அப்படின்னு குமுறி தள்ளுறாங்க, வெடித்து தள்ளுறாங்க அந்த ஊர் வாசிகள். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் சம்பவம் திமுகவினருக்கு தொடர்பு. கள்ளக்குறிச்சியில இந்த துயர சம்பவம் அரங்கேறிய உடனே பல்வேறு முக்கியமான அரசியல் கட்சி தலைவர்களும் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து ஆறுதல் தெரிவிக்கவும் தொடங்கிட்டாங்க. குறிப்பாக முன்னாள் முதலமைச்சரும் அதிமுகவுடைய பொதுச் செயலாளருமான திரு எடப்பாடி க பழனிசாமி இந்த கள்ளச்சாராய மரணங்களை ஒட்டி உடனடியாக பதவி விலக வேண்டும் முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. இன்னொரு பக்கம் தமிழ்நாடு பாஜக தலைவரான திரு அண்ணாமலை கடந்த 2 ஆண்டுகளை நடைபெற்ற கள்ளச்சாராய உயிரிழப்புகள் 1980 காலகட்டத்தில் ஏற்படுத்தியதை போல தமிழ்நாட்டை 40 ஆண்டுகள் பின்னோக்கி கொண்டு போயிடுச்சா அப்படின்னு யோசிக்க தோணுது அப்படின்னு தன்னுடைய கண்டனங்களை பதிவு செஞ்சிருக்காருங்க. இந்த பக்கம் கூட்டணி கட்சியான காங்கிரஸ் கட்சியுடைய தமிழ்நாடு தலைவரான திரு செல்வ பெருந்தகை, நூத்துக்கணக்கான பேர் கள்ளச்சாராயம் குடிச்சு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா அங்க அதிக அளவுல கள்ளச்சாராயம் விற்பனை அரங்கேறி இருக்குன்னு தாங்க அர்த்தம். உண்மையிலேயே இரும்பு கரம் கொண்டு நசுக்கணும், எதிர்காலத்துல இப்படியான மரணங்கள் நிகழாதபடி முழுமையாக இந்த கள்ளச்சாராயத்தை ஒழிக்கணும் அப்படின்னு தன்னுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்காருங்க. இன்னொரு பக்கம் பாமகவுடைய நிறுவன தலைவரான மருத்துவர் திரு ராமதாஸ் கடந்த ஆண்டு மே மாதத்துல மரக்காணம் மதுராந்தகத்துல கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்டவங்க இறந்து போனாங்க இதே போன்ற கள்ளச்சாராயத்தால தான். அப்பவே அரசாங்கம் துரிதமாக செயல்பட்டு நடவடிக்கை எடுத்திருக்கணும். ஆனா அவங்க மெத்தனமா இருந்துட்டாங்க. இன்றைக்கு 37 பேருக்கு மேல வந்துட்டு மரணம் அடைஞ்சிருக்காங்க. ஒவ்வொரு செய்தியுமே பதற வைத்து கொண்டிருக்கு. இதுல கள்ளக்குறிச்சி மாவட்ட பொறுப்பு அமைச்சரான திரு ஏவா வேலுவுடைய ஆதரவாளரான எம்எல்ஏ திரு வசந்தம் கார்த்திகேயன் உள்ளிட்டோர் கைது செய்தவர்களை விடுவிக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க அப்படின்லாம் தகவல்கள் வருது. சாராய வணிகரான கோவிந்தராஜ் மக்களவை தேர்தல் வெற்றிக்கு பேனர் வச்சிருக்காரு இன்னொரு பக்கம். அதனால மதுவிலக்குத்துறை அமைச்சரான திரு முத்துசாமி, இன்னொரு பக்கம் பொறுப்பு அமைச்சரான திரு ஏவா வேலு அவர்கள் இந்த மரணங்களுக்கு பொறுப்பேற்று பதவி விலக வேண்டும். கள்ளச்சாராயம் கஞ்சாவால நம்முடைய ஒட்டுமொத்தமான தமிழ்நாடும் தள்ளாடுதுங்க அப்படின்னு மிக கடுமையான வார்த்தைகளால கடும் கண்டனங்களை பதிவு செஞ்சிருக்காரு பாமக நிறுவன தலைவரான திரு ராமதாஸ். இது சம்பந்தமா நம்முடைய செய்தியாளர் Gopalakrishnan அவர்கிட்ட பேசின அறப்போர் இயக்கத்தை சார்ந்த திரு ராதாகிருஷ்ணன், இவ்வளவு பேர் உயிரிழந்திருக்காங்க அப்படின்னா இது ஒரு நாள்ல நடந்த சம்பவம் கிடையாதுங்க. தொடர்ச்சியாக இப்படியான கள்ளச்சாராயம் வந்துட்டு விற்பனை இங்க நடந்துகிட்டே இருந்திருக்கு. இத இந்த அரசாங்கம் கண்டுகொள்ளாம இருந்திருக்காங்க. ஏன் கடந்த 4 மாசத்துக்கு முன்னாடி கூட இப்படி தாங்க நடந்திருக்கு. எல்லாம் நடந்து முடிஞ்ச பிறகு 200 லிட்டர் மெத்தனால் வந்துட்டு கைப்பற்றப்பட்டதாக சொல்றாங்க. இதெல்லாம் மக்களை ஏமாத்தக்கூடிய செயல். கல்ராய மலையில இப்பவும் கூட பார்த்தோம்னா கள்ளச்சாராயம் காய்ச்சப்பட்டு வருவதாக செய்திகள் வந்துட்டு இருக்கு. முன்ன நடந்த சம்பவத்திலும் இப்ப நடந்த சம்பவத்திலும் பின்னணியில திமுக கட்சியினர் தான் இருக்காங்க அப்படிங்கிறது வலுவான சந்தேகங்க. இதுல என்னன்னா கட்சி கட்டுப்பாட்டை மீறி வந்து செயல்பட்டுட்டாங்க அப்படின்னு அவங்கள கட்சியிலிருந்து மட்டும் நீக்கிறாங்க, அறிக்கை விடுறாங்க. ஆனா அவர்களுடைய தவறுக்கு சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு என்னதான் வந்துட்டு ஸ்டெப்ஸ் எடுத்தாங்க சொல்லுங்க பார்ப்போம். ஆனா அவங்க மீது சட்ட ரீதியாக என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க அது சம்பந்தமா யாருமே வாய் திறக்கிறது இல்ல. மது ஒழிப்பு துறையில இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகளோ ஸ்பாட்டுக்கு போகாம அப்படியே சென்னையிலேயே உக்காந்துட்டு இருக்காங்க. இதுக்காக வாங்க நீங்கெல்லாம் அதிகாரியா ஆகியிருக்கீங்க. சோ இந்த விவகாரத்துல தவறு செய்தவர்கள், கண்டுகொள்ளாம இருந்தவர்கள், இந்த கள்ளச்சாராயத்தை கண்டுகொள்ளாம இருந்தவங்க, காவல்துறையில இருக்கக்கூடியவர்கள் யாரு அப்படின்னு தெரிஞ்சு முழுமையாக விசாரணை செய்து அனைவர் மீதும் கடும் நடவடிக்கை எடுக்கணும். துறை ரீதியான அமைச்சர் இந்த மரணங்களுக்கு பொறுப்பேற்று முத்துசாமி அவர்கள் பதவி விலக வேண்டும். எதிர்காலத்துல இப்படியான சம்பவங்கள் நடக்காதபடி அரசாங்கம் தடுப்பு நடவடிக்கைகள்ல ஈடுபடணும் அப்படின்னு அழுத்தமான தன்னுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்காரு அறப்போர் இயக்கத்தை சார்ந்த திரு ராதாகிருஷ்ணன். காவு வாங்கிய கள்ளச்சாராயம், கள்ளச்சாராயத்தால உயிரிழந்த குடும்பத்தினர், அங்க சிகிச்சை எடுத்துக்கொண்டிருப்பவர்களை உடனடியாக அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவரு தன்னுடைய டீமோடு போய் பார்த்து ஆறுதல்லாம் கொடுத்தாரு. இன்னொரு பக்கம் எதிர்கட்சிகள், முக்கியமான அரசியல் கட்சி தலைவர்கள் அனைவருமே போய் சந்தித்து ஆறுதல் கொடுத்துட்டு இருக்காங்க. முக்கியமா முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் இப்படியான ஒரு சம்பவம் அரங்கேறி இருக்கக்கூடாது, உண்மையிலேயே நான் ரொம்ப வேதனைப்படுறேன் அப்படின்னு விரிவான ஒரு அறிக்கையை வந்துட்டு வெளியிட்டிருக்காரு. உண்மையில முதலமைச்சர் எதை சிந்திக்கணும் அப்படின்னா முறையான நடவடிக்கை, அவருடைய துறையில இருக்கக்கூடியவர்கள் சரியாக செயல்படாததால, ஏன்னா காவல்துறை அவருடைய கையில தான் இருக்கு, சரியாக செயல்படாததால கண்டுகொள்ளாம இருந்ததால தான் இன்றைக்கு இத்தனை மரணங்கள் ஏற்பட்டிருக்கு. இதற்கடுத்து உளவுத்துறைன்னு ஒண்ணு இருக்கு மாநிலத்துல. அவங்களுடைய வேலை எதிர்கட்சிகளை வந்துட்டு கண்காணிக்கிறது, வேற ஏதாவது அரசாங்கத்துக்கு எதிராக செயல்படுறாங்களா அப்படின்னு பார்க்கறது மட்டும் கிடையாது. உண்மையிலேயே இப்படியான கிரைம்களை முன்கூட்டியே கண்டறிஞ்சு அதை முன்கூட்டியே தடுக்கக்கூடிய வேலைகளை செய்யறதும் உளவுத்துறையுடைய வேலை தான். அப்ப அவர்கள் இப்படியான விஷயத்தை வந்து முதலமைச்சருக்கு நோட் போட்டு தரலையா? அப்படி நோட் போட்டு தந்தும் காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்க தயங்கிட்டாங்களா? அப்ப ஏன் அப்படி தயங்கினாங்க? அப்ப எந்த அளவுக்கு அங்க வந்து பரிவர்த்தனை எல்லாம் நடந்திருக்கு, பெரிய அளவுல லஞ்சம் ஊழல்லாம் அரங்கேறி இருக்கு அப்படின்னும் பல தரப்பினரும் குற்றச்சாட்டுகளை முன் வைக்கிறாங்க. அதெல்லாம் உண்மையா? அதை ஏன் தடுக்க தவறுனாங்க? அவர்கள் மீது கராரான நடவடிக்கைகளை எடுத்திருந்தா இப்படியான மரணங்கள் ஏற்பட்டிருக்குமா? ஏன்னா ஓராண்டுக்கு முன்னாடி தான் இதே போல உயிரிழப்புகள் அரங்கேறி இருக்கு. அப்பவே இதுல கூடுதல் கவனத்தை, சிறப்பு கவனத்தை போட்டு கண்காணித்திருந்தா இப்படியான மரணங்கள் ஏற்பட்டிருக்காது இல்லையா? அப்ப முழுக்க முழுக்க மெத்தனமா இருந்திருக்காங்க. ஏன் இப்ப கூட சட்டம் ஒழுங்குல நம்ம கவனம் எடுத்துக்கணும், போதை பழக்க வழக்கங்கள், அந்த பயன்பாடுகள், அந்த நெட்வொர்க்கை டோட்டலா ஒழிக்கணும் அப்படின்லாம் அதிகாரிகளோட ஒரு சிறப்பு கூட்டத்தை எல்லாம் நடத்தியிருந்தாரு முதலமைச்சர். இவ்வளவு விஷயங்கள் நடத்தியும் கூட தொடர்ந்து இப்படியான மரணங்கள் நடக்குதுன்னா முதலமைச்சரை காவல்துறையில் இருக்கக்கூடிய ஒரு சிலர் மதிக்கவில்லையா, இல்ல இந்த அரசாங்கமே கண்டுகொள்ளாம இருக்காங்களா அப்படிங்கிற கேள்விகளை அடுக்குறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்களும் எதிர்கட்சிகளும். இன்னொரு பக்கம் இதை வெறும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக மட்டுமே பார்க்காம தவறு செய்தவர்களை கைது செய்யணும், அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும், சரி, அதே நேரத்துல இதற்கு பின்னணியில இருக்கக்கூடிய சமூக பொருளாதார அரசியல் காரணிகள் அவை எல்லாவற்றையுமே ஆய்வு பண்ணணும். இந்த கள்ளக்குறிச்சி சம்பவம் இதை எடுத்துக்கிட்டோம்னா கூட அறுதி பெரும்பான்மையாக உழைக்கும் மக்கள் தான் இந்த சாராயத்தை பருகி உயிரிழந்திருக்காங்க. இங்க அனைவருமே கூலி வேலைக்கு போகக்கூடியவர்களா இருக்காங்க.
அதீதமான உழைப்பு சுரண்டல், கிட்டத்தட்ட 12 மணி நேரம் 16 மணி நேரம் கண்டினியூஸாக செய்யக்கூடிய அந்த உழைப்பு, அதற்கு மிக குறைந்த அளவிலேயே கிடைக்கக்கூடிய கூலி, அந்த கூலியை வச்சுதான், வருமானத்தை வச்சுதான் குடும்பத்தை நடத்தணும். இன்னொரு பக்கம் அதனால ஏற்படுகின்ற மன பிரச்சனைகள், அப்புறம் உடல் வலி, அதை போக்கணும் அப்படிங்கிறப்ப செயற்கையான வகையில இப்படியான போதைக்கு ஆளாகிறாங்க உழைக்கும் மக்கள். இன்னும் சொல்ல போனா இப்படியான சாராயம் குறைந்த விலையிலேயே அவங்களுக்கு கிடைக்கிறதால உடனடியாக இந்த மாதிரியான சாராயத்தை அருந்த போயிடுறாங்க. உடல் வலி போகணும், மன பிரச்சனைகள் போகணும் அப்படிங்கிறதுக்காகவே இதற்கு இந்த பழக்கத்துக்கு அடிமையாகி ஒரு கட்டத்துல உயிரையும் இழந்திருக்காங்க. ஸோ நிரந்தரமான வேலை வாய்ப்பின்மை, இன்னொரு பக்கம் வணிகமாகி இருக்கக்கூடிய கல்வி, கிராமங்கள்ல இருக்கக்கூடிய குடும்பங்களை மேலே கொண்டு வருவதற்கான வளர்ச்சி சார்ந்த திட்டங்கள், முறையான திட்டங்கள், அப்படியான திட்டங்கள் போட்டாலும் அந்த திட்டங்கள்லையும் நடக்கக்கூடிய ஊழல்கள், இன்னொரு பக்கம் அந்த திட்டங்களை மக்களுக்கு முழுமையான பலனாக மாற்றக்கூடிய வகையில செயலாற்றக்கூடிய அதிகாரிகள் இல்லாதது, இப்படி பல காரணங்களும் இதற்கு பின்னணியில் இருக்கு. எல்லாவற்றையும் ஆய்வு செய்து ஒரு தொலைநோக்கு பார்வையோடு இந்த விஷயங்களை கையாண்டா எதிர்காலத்தில் நிரந்தரமாக இப்படியான மரணங்களை தடுத்தரலாம், நிரந்தரமாக இப்படியான விஷச்சாராயத்தையும் ஒழித்து விடலாம். ஒரு விஷச்சாராய மரணம் அந்த குடும்பத்துடைய எதிர்காலத்தையும் சேர்த்து கொள்கிறது. இதை தடுக்க வேண்டிய கடமை அரசாங்கத்துக்கிட்ட இருக்கு. முதலமைச்சர் எல்லாவற்றையும் சிந்திக்க வேண்டும், செயலாற்ற வேண்டும் அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்து கொண்டும் இதை ஆய்வு செய்து கொண்டும் இருக்கிற சமூக ஆர்வலர்கள். நன்றி, வணக்கம்.
விகடன் welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.